திருப்பரங்குன்றத்தில் முருகனாலே அழகும் அறிவும் நிறைஞ்ச உருவம் தான் நம்ம கண்ணு முன்னால வரும். தமிழ் கடவுளான முருகனுக்கு தமிழகம் முழுக்க நிறைய கோயில்கள் இருந்தாலும் 6 கோயில்களை மட்டும்தான் படைவீடுன்னு சொல்றோம். அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? முருகப்பெருமானோட அவதார நோக்கமே சூரனை சம்ஹாரம் செய்யறது தான். இந்த சூரசம்ஹாரம் முருகனோட எல்லா கோயில்களிலும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆனால் ஒரே ஒரு படை வீட்டில் மட்டும் வருஷத்துக்கு 3 தடவை சூரசம்ஹாரம் நடக்கும். அது எந்த கோயிலுன்னு தெரியுமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகனோட 6 படை வீட்டில் எந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழகம் முழுக்க நிறைய முருகன் கோயில்கள் இருந்தாலும் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலைங்கிற 6 கோயில்களை மட்டும் படைவீடுன்னு சொல்கிறோம். அது என்ன படைவீடு? போருக்கு போகிற தளபதி தன்னோட படைகளோட தங்கி இருக்கிற இடத்த தான் படைவீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தா சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் படைகளோட தங்கியிருந்த தலம் திருச்செந்தூர் மட்டும்தான். மற்ற 5 தலங்களுக்கும் சூரசம்ஹாரத்தோட தொடர்பே கிடையாது. அப்புறம் ஏன் முருகனுக்கு 6 படை வீடு வந்துச்சு தெரியுமா? புலவர்கள் பொதுவாக அரசர்கள் கிட்ட போய் தன்னோட புலமையை காட்டி பாட்டு பாடி பரிசு வாங்குவாங்க. அப்படி நல்ல விதமாக பரிசு கொடுக்கிற மன்னர்களை பற்றி தன்னை மாதிரி இருக்கிற மற்ற புலவர்கள் கிட்ட சொல்லி அவங்களையும் அங்கே அனுப்புவாங்க. இப்படி செய்கிறதுக்கு தமிழில் ஆற்றுப்படுத்துதல்னு பேர். ஒவ்வொரு புலவர்கிட்டையும் போய் விவரமாக சொல்ல முடியாதுன்னு பொருள் கொடுத்து வாழ்வளிக்கிற மன்னர்களை பற்றி நூலாவே எழுதி வச்சிடுவாங்க. அப்படி எழுதப்பட்ட நூல்களுக்கு ஆற்றுப்படை நூல்கள்னு பேரு. செந்தமிழ் கடவுளான கந்த கடவுளோட செம்மையான பண்புகளை பாராட்டி அவன்கிட்ட அருள் பெறலாம்னு நக்கீரர் எழுதிய நூல்தான் திருமுருகாற்றுப்படை. தமிழில் எழுதின முதல் பக்தி நூல்ங்கிற பெருமையும் இந்த திருமுருகாற்றுப்படை இருக்கு. ஆற்றுப்படுத்தும் போது பரிசளிக்கிற மன்னன் வாழ்கிற ஊரை சொல்லி அங்கே போங்கன்னு புலவர்கள் பாடி வைப்பாங்க. ஆனால் நக்கீரரோ முருகனை காட்டி ஆற்றுப்படுத்துகிறார். அப்படி ஆற்றுப்படுத்தும் போது முருகப்பெருமான் குடிகொண்ட 6 ஊர்களுக்கு போகச் சொல்லி ஆற்றுப்படுத்துகிறார். நக்கீரர் குறிப்பிட்ட ஆற்றுப்படை வீடுகள் எண்ணிக்கையில் 6 இருந்ததால நாளடைவில் பேச்சுவாக்கில் மருவி 6 படை வீடுகள்னு மாறி இருக்கு. மனிதன் இந்த பூமியில நிறைவான வாழ்க்கை வாழ ஆரோக்கியம், உறவுகள், பொருளாதாரம், தாரம், பாதுகாப்பு, ஆளுமை, ஞானம் இதெல்லாம் நிறைவா இருக்கணும். இதை பூர்த்தி செய்கிற சக்தி உள்ள இடங்கள்ல ஆறுமுகனோட ஆலயங்கள் 6 படை வீடுகளா இருக்கு. உறவுக்கு திருப்பரங்குன்றம், பாதுகாப்புக்கு திருச்செந்தூர், ஞானத்துக்கு பழனி, ஆரோக்கியத்துக்கு சுவாமி மலை, ஆளுமைக்கு திருத்தணி, பொருளாதாரத்துக்கு பழமுதிர்ச்சோலைன்னு முருகன் 6 தளங்கள்ல பக்தர்களுக்கு கேட்கிற வரம் தர்ற கற்பக விருட்சமா இருக்கான். நாம் அந்த 6 படை வீடுகள் பற்றி தனித்தனி தெளிவாக முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வரிசையில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வருஷத்தில் 3 தடவை சூரசம்ஹாரம் நடக்கும் இடமும் திருப்பரங்குன்றம் தான். ஐப்பசி மாத கந்த சஷ்டி, தை மாத தெப்ப திருவிழா.
பங்குனி மாத பெருவிழான்னு இந்த 3 உற்சவ காலங்கள்லையும் இங்கே சூரசம்ஹாரம் நடக்கிறது வழக்கம். அதோட இந்த தளத்தில் முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல்னு 4 வாகனங்கள் அமைஞ்சிருக்கு. மதுரையிலிருந்து தென்மேற்கு திசையில சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. திருப்பரங்குன்றம் முருகன் அசுரர்களை எதிர்த்து 3 இடங்கள்ல போர் செஞ்சாரு. கடல்ல போர் செஞ்ச இடம் திருச்செந்தூர், நிலத்துல போர் செஞ்ச இடம் திருப்பரங்குன்றம், வானத்துல போர் செஞ்ச இடம் திருப்போரூர், இதுல மாயை அடங்கின இடம் திருச்செந்தூர், ஆணவம் அடங்கின இடம் திருப்போரூர், கண்மம் அடங்கின இடம் திருப்பரங்குன்றம்னு ஞானிகள் சொல்றாங்க. முருகனோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பாடல் பெற்ற 274 தேவார திருத்தலங்கள்ல ஒன்னாவும் இருக்கு. இந்த தலத்தை நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர்னு எல்லாரும் போற்றி பாடியிருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறை முதல்ல பார்க்கலாம். ஒரு சமயம் கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசிக்கிறார். தாய் மடியில இருந்த முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை கேட்டுடுறாரு. புனிதமான மந்திரங்களோட பொருளை குருவின் மூலமாக தான் தெரிஞ்சுக்கணும். மறைமுகமாக தெரிஞ்சுக்கிறது சரியான முறை கிடையாது. அது பாவம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. முருகப்பெருமானே பிரணவ மந்திரத்தையும் அதோட உட்பொருளையும் பிரம்மதேவனுக்கு உபதேசம் செஞ்சிருந்தாலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே. ஆனாலும் இந்த நிகழ்வு உலக நியதிக்கு மாற அமைஞ்சிட்டதால அது குற்றம்னு ஆயிடுது. இந்த குற்றத்திற்கு பரிகாரம் செய்ய முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்ய தொடங்குறாரு. தை மாதம் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவபெருமானும் பார்வதியும் முருகப்பெருமான் முன்ன தோன்றி அவரோட தவத்தை மிச்சி இருக்காங்க. இவங்க காட்சி கொடுத்த இடம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் கோயிலுக்கு போற பக்தர்கள் முதல்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்கிறது இங்க ஐதீகமாக கடைபிடிக்கப்படுது. முருகப்பெருமானோட அவதார நோக்கமே சூரபத்மனையும் அவனோட சேனைகளையும் அழிச்சு தேவர்களை காக்கிறது தான். அதன்படியே சூரபத்மனை அழிச்சு அவனை சேவலும் மயிலுமா மாற்றி தன்னோட வாகனமும் கொடியுமா ஆக்கிட்டு அருள் செய்கிறார். இதனால துன்பத்திலிருந்து விடுபட்ட தேவர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்துகிற விதமா இந்திரன் தன் மகளான தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செஞ்சு தர விரும்புகிறான். இதன்படிதான் முருகன் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்துச்சு. இந்த திருமணத்தை பிரம்மதேவர் தான் நடத்தி வச்சிருக்காரு. சூரிய சந்திரர்கள் தீபத்தை தாங்கி நின்றுட்டு இருக்க பார்வதி பரமேஸ்வரரோட பேரானந்த நிலையில இந்திரன் தாரை வார்த்து கொடுக்க முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செஞ்சுக்கிட்டதா திருப்பரங்குன்ற புராணம் சொல்லுது. அடுத்து இந்த கோயிலோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். இங்கே அருள் செய்கிற சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவில் கருவறை மற்ற கோவில்கள் மாதிரி இல்லாம பெரிய அளவுல 5 தெய்வங்களோட இருப்பிடமா இருக்கு. சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் 5 தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஓட்டுன ஒரே குடைவரை அருள் பாலிக்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா முருகன் கோயில்லையும் முருகப்பெருமான் நின்ற கோலத்துல தான் காட்சி அளிப்பாரு. ஆனா இங்க அமர்ந்த கோலத்துல, அதுவும் தெய்வானையை மணம் முடிச்சு திருமண கோலத்துல காட்சி தர்றாரு. இவருக்கு பக்கத்திலேயே நாரதர், இந்திரன், பிரம்மா வீணை இல்லாம நின்ற கோலத்துல சரஸ்வதி, சாவித்திரி ஆகிய தெய்வங்களும் இருக்காங்க. சூரிய சந்திரர்களும் கந்தர்வர்களும் திருமண கோலத்தை வானத்துல இருந்து தரிசிக்கிற விதமா இந்த கருவறை சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுக்கு கீழே அவரோட வாகனங்களான மயிலும் ஆடும் இருக்கு. இது மற்ற தலங்கள்ல காண கிடைக்காத ஒரு அபூர்வ காட்சி. கருவறையோட இடது பக்கத்துல கிழக்கு பார்த்த மாதிரி மலையை குடஞ்சு சத்தியகிரீஸ்வரர் லிங்க திருமேனியா காட்சி தராரு. கருவறையில முருகப்பெருமானோட காலடியில யானை ஒன்று இருக்கு. இந்திரனோட மகளான தெய்வானையை வளர்த்த ஐராவதம் யானை தான். அவளை பிரிய மனம் இல்லாம தெய்வானைக்கும் முருகப்பெருமானுக்கும் சேவை செய்ய இங்கேயே தங்கிட்டதா சொல்றாங்க. இங்க இருக்கிற துர்க்கை அம்மன் சன்னதிக்கு எதிரில் தான் கொடிமரமும் ராஜகோபுரமும் இருக்கு. கருவறையில துர்க்கைக்கு இடதுபுறமா கற்பக விநாயகர் கையில கரும்போட தாமரை மலர் மேல அமர்ந்த நிலையில காட்சி தர்றாரு. அவரை சுத்தி பல ரிஷிகள் வணங்கினபடி காட்சி தர்ற இந்த அமைப்பு வேற எந்த கோயில்லையும் கிடையாது. இந்த கோவில்ல கருவறைக்கு மேல விமானம் இல்லாததால மலையையே விமானமா வணங்குறாங்க. சிவபெருமான் மலை வடிவத்திலேயே இங்க அருள் செய்கிறாரு. இந்த கோயிலின் கோபுர வாசலுக்கு முன்னால சுந்தரபாண்டியன் மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்தோட தூண்கள் எல்லாம் யாளிகள், குதிரை வீரர்கள், சிவபெருமானோட திரிபுர தகனம், நர்த்தன விநாயகர், துர்க்கை தெய்வான, வீரபாகுதேவர், தெய்வானையோட திருமண கோலம்னு அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளோட இருக்கு. இந்த மண்டபத்தை அடுத்து 7 நிலைகள் கொண்ட ராஜகோபுரமும் கல்யாண மண்டபமும் இருக்கு. கல்யாண மண்டபத்தோட கிழக்கு பகுதியில் லக்ஷ்மி தீர்த்தமும், மேற்கு பகுதியில் பிரம்மனால உண்டாக்கப்பட்ட பிரம்ம கோபம் என்கிற சந்நியாச கிணறும் அமைஞ்சிருக்கு. இந்த கிணத்துல மூழ்கி கோவிந்தராவஜன் என்கிற பாண்டிய மன்னனுக்கு வெண்குஷ்ட நோய் நீங்கினதா வரலாறு சொல்லுது. இப்பவும் நீரழிவு முதலான நோய்கள் எல்லாம் இந்த தீர்த்தத்துல நீராடுனா நீங்கிடும்னு பக்தர்கள் சொல்றாங்க. இந்த தீர்த்த நீர் தான் அபிஷேகத்துக்கு பயன்படுது. கல்யாண மண்டபத்துக்கு அடுத்து கொடிமர மண்டபம் இருக்கு. இங்க கொடிமரத்துக்கு முன்ன மயில், நந்தி, மூசிகம் என்கிற 3 வாகனங்கள் இருக்கிறது. ரொம்ப அபூர்வமான அம்சமா இருக்கு. கொடிமர மண்டபத்துக்கு பக்கத்துல மகா மண்டபம் இருக்கு. இந்த மகா மண்டபத்தோட முகப்புல நந்திகேஸ்வரர் அவரோட மனைவி காலகண்டியோட இருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் பிரகாரம் கிடையாது.
சிவனே மலை வடிவமாக இருக்கிறதாலையும் குடைவரை கோயிலாக இருப்பதாலையும் இங்கே பிரகாரம் இல்லை. மலையை சுற்றி கிரிவலம் மட்டும்தான் போக முடியும். அம்பாலாவுடைய நாயகி தனிச்சன்னதியில் தெற்கு பார்த்துருக்குறாங்க. இங்கே தான் சூரசம்ஹாரத்தப்போ சுப்பிரமணியர் வேல் வாங்குவார். சுப்பிரமணியரோட தரிசனத்துக்காக தேவர்களும் மகரிஷிகளும் வெண்ணிற மயில்களாக மாறி இங்கே வசிக்கிறதா சொல்கிறாங்க. சுப்பிரமணியரோட கோயிலுக்கு எதிர ஆதி சொக்கநாதர் இருக்காரு. இங்கே இவர் தான் பிரதான மூர்த்தி. விழா காலங்களில் இவருக்குத்தான் கொடியேற்றுறாங்க. இருந்தாலும் முருகனும் சிவபெருமான் வடிவம்ங்கிறதால அவர் தான் வீதி உலா வர்றாரு. பொதுவாக எல்லா கோவில்களிலும் மகாவிஷ்ணுவுக்கு எதிரிலே அவரோட வாகனமான கருட பகவான் கைகூப்பி வணங்கினபடி இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மகாவிஷ்ணுவுக்கு எதிர்க்க சிவபெருமான் இருக்கிறாரு. கருடாழ்வார் முகர் மண்டபத்தில் கார்த்திகை முருகனுக்கு பக்கத்தில் வடக்கு நோக்கி இருக்கிறாரு. இங்கே சிவபெருமானுக்கு எதிர பவளக்கனிவாய் பெருமாள் மகாலட்சுமியோடு அமர்ந்த கோலத்தில் இருக்கிறாரு. சிவனுக்கு எதிர நந்தி இல்லை, பெருமாளுக்கு எதிர கருடன் இல்லை. நேருக்கு மாறா சிவனும் பெருமாளும் எதிர் எதிரே இருக்காங்க. அதனால இந்த கோயில் மால்விடை கோயில்னும் அழைக்கப்படுது. இந்த பவளக்கனிவாய் பெருமாள் தான் மதுரையில் நடக்கிற மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு சொக்கருக்கு மீனாட்சியை தாரை வார்த்து கொடுக்க போவார். ஆரம்ப காலத்தில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பின்னால் இருக்கிற தென்பரங்குன்றம் குடவரை கோயில் தான் பிரதான கோயிலாக இருந்திருக்கு. இந்த கோயில் சேதமடைஞ்சதுனால மறுபக்கத்துக்கு மாற்றி முருகப்பெருமான வடக்கு திசை பார்த்த மாதிரி திருப்பி அமைச்சிருக்காங்க. அதனால் திருப்பிய பரங்குன்றம்னு அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில்
திருப்பரங்குன்றம்னு மருவி இருக்குன்னு சொல்கிறாங்க. அருணகிரியார் தன் பாடல்களில் தென்பரம் குன்றை பெருமாளைன்று தான் பாடியிருக்காரு. இப்போவும் இங்கே மூலவர் சிவபெருமான் தான். முருகன் தெய்வானையை திருமணம் செஞ்ச தலமங்கிறதால முருகனுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி கோயிலா இது மாறிடுச்சு. அறுபடை வீடுகளில் இங்கே மட்டும்தான் முருகனுக்கு அபிஷேகம் செய்யறது கிடையாது. இவருக்கு புனுகு மட்டும்தான் சாத்தப்படுது. முருகன் குடைவரை மூர்த்தியாக இருக்கிறதால தான் இந்த ஏற்பாடு இங்கே இருக்கு. புரட்டாசி மாதத்தில் வர்ற கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகன்கிட்ட இருக்கிற வேலை மலையில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எடுத்துட்டு போய் அங்கே வச்சு அபிஷேகம் செய்வாங்க. 6 படை வீடுகளில் வேலுக்கு அபிஷேகம் நடக்குது. இந்த கோயிலில் மட்டும்தான் வேலுக்கு ஏன் இந்த முக்கியத்துவம்னா, சூரசம்ஹாரம் முடிஞ்சு வேலுடன் முருகன் இங்கே வந்து அமர்ந்ததுதான் காரணம். திருப்பரங்குன்றத்தோட அடிவாரத்தில் கிழக்கு பக்கமாக சரவண பொய்கை அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் தன்னோட வேலை வச்சு இந்த பொய்கையை உருவாக்கி இருக்கிறாரு. யாருக்காக தெரியுமா? நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சிவபெருமானையே எதிர்த்த நக்கீரருக்காக தான். அது என்ன வரலாறுன்னு தெரியுமா? தருமையோட பாடல் பிழையா இருந்ததுக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேச நக்கீரர். இதனால நக்கீரருக்கு தோஷம் உண்டாயிடுது. அந்த தோஷம் போறதுக்காக திருப்பரங்குன்றம் வந்து சிவபூஜையை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு நக்கீரர். அப்போ ஒரு நாள் ஒரு அதிசய காட்சியை பார்க்கிறார்.
மரத்திலிருந்து நீர்ல விழுந்த இலை ஒன்று பாதி மீனாவும் பாதி பறவையாவும் மாறி இருக்கு. மீன் தண்ணிக்கு இழுக்க பறவை தரைக்கு இழுக்குது. இதனால உண்டான சத்தத்துல நக்கீரரோட சிவபூஜை பாதியிலேயே கலைஞ்சிடுச்சு. சிவ அபராதம் செஞ்சிட்டதா சொல்லி நக்கீரரை கற்கி முகிங்கிற பூதம் ஒன்று சிறையில் அடைச்சிடுது. அது வரைக்கும் 999 பேரை பிடிச்சு வச்சிருந்த அந்த பூதம் 1000 நபர்கள் ஆனதும் அவங்கள கொன்னு திங்க போறதா சொல்லிட்டு இருந்திருக்கு. நக்கீரர் 1000வது நபரா சிறைக்கு வந்ததும் சிவ அபவாதம் செஞ்சு பிடிபட்ட மற்றவங்க எல்லாரும் கதறி ஆள ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நக்கீரர் முருகப்பெருமானை நினைச்சு திருமுருகாற்றுப்படை பாடுறாரு. அவரோட தமிழ்லையும் பக்தியிலையும் மகிழ்ந்து போற முருகப்பெருமான் நினைச்சு திருமுருகாற்றுப்படை பாடுறாரு. அவரோட தமிழ்லையும் பக்தியிலையும் மகிழ்ந்து போற முருகப்பெருமான் தன்னோட வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செஞ்சிடுறாரு. நக்கீரர் உள்ளிட்ட 1000 பேரையும் விடுதலையும் செஞ்சிடுறாரு. நக்கீரர் பூதம் தீண்டின பாவம் போக கங்கையில நீராடணும்னு முருகன் கிட்ட சொன்னதும் அவர் தன்னோட வேலை ஒரு பாறை மேலே எரிஞ்சு கங்கை நதியை வர வச்சிருக்காரு. அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம்னு இப்பவும் இருக்கு. இது திருப்பரங்குன்ற மலைக்கு மேல இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே மேற்கு நோக்கிய சன்னதியில காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மனும் அருள் செய்கிறாங்க. திருப்பதி மாதிரியே திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தாலும் வாழ்க்கையில திருப்பம் வருங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.